Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நவுனில் countable noun, uncountable noun, collective noun. அது என்னது கவுண்டபிள் நவுன்னா பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா? எது எதெல்லாம் நம்மளால் எண்ண முடியுமோ அதெல்லாம் கவுண்டபிள் நவுன். சேர் எண்ண முடியும், டேபிள் அதுவும் தான் எண்ண முடியும், பாய்ஸ் பசங்களை எண்ண முடியும், கேர்ள்ஸ் பொண்ணுங்களை எண்ண முடியும், ஆரஞ்சு அதையும் தான் எண்ண முடியும். இதெல்லாமே கவுண்டபிள் நவுன் அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. அன்கவுண்டபிள் நவுன், சாண்ட் மண், சாயில்னா தான் மணல், சரியா? அதை எண்ண முடியாது. ஃபயர் நெருப்பு எண்ண முடியாது. மட் சேறு எண்ண முடியாது. கோல்டு பொன் அதையும் நம்ம எண்ண முடியாது. இதெல்லாம் அன்கவுண்டபிள் நவுனில் வருது. கலெக்டிவ் நவுன், அது என்னது கலெக்டிவ் நவுன் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு குழு பெயராக ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறிப்பிட்டோம்னா, டீம் பல பேர், பதினோரு பேர் கொண்டது தான் வந்து ஒரு கிரிக்கெட் அணி இல்லையா? அப்போ அது ஒரு டீம். அது ஆண் பாலை குறிக்கலாம், பெண் பாலை குறிக்கலாம், இருந்தாலும் அதை நம்ம எண்ண முடியும். அதை ஒரு குழுவாக நம்ம குறிப்பிட்டோம்னா அது என்னது? கலெக்டிவ் நவுன். அதான் கலெக்டிவாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு அர்த்தம். குரூப் அதுவும் அதே மாதிரி தான். ஆண் பால் இருக்கலாம், பெண் பால் இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அப்போ ஒரு அணி சேர்க்கையாக நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பிடும் போது அந்த குழுவை குரூப்னு நம்ம சொல்கிறோம். அது கலெக்டிவ் நவுனில் வருது. கிளாஸ் அதுவும் அப்படிதான். ஃபேமிலி அதுலேயும் அப்படிதான். ஆர்மி, ஆர்மிங்கும்போது அதில் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆண்களும் இருக்கலாம் பெண்களும் இருக்கலாம். அதனால் பஞ்ச், பஞ்ச் ஆஃப் பனானா, அப்போது பல வாழைப்பழங்கள் சேர்த்து பஞ்ச் ஆஃப் பனானா நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுவும் ஒரு குரூப்பு தான். க்ரௌடு கூட்டம், அந்த கூட்டம் அப்படிங்கும்போது ஆண்கள் மட்டும் கொண்ட கூட்டமாக இருக்கலாம், பெண்கள் மட்டும் கொண்ட கூட்டமாக இருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்தவங்களா இருக்கலாம். நியூஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பன்மையில தான் நியூன்னு நம்ம சொல்றது இல்லை. நியூனா அப்புறம் புதுசுன்னு நமக்கு அர்த்தப்படுறதா ஆகிடும். அதனால நியூஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது செய்தி இல்லைன்னா செய்திகள். அப்போ நியூஸ் தான் நம்ம சொல்லணும், சரியா? செய்தியாக இருந்தாலும் செய்திகளாக இருந்தாலும். இதெல்லாம் நமக்கு என்ன கிளாசிஃபிகேஷனில் வருது? கலெக்டிவ் நவுன் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன் வருது. ஸோ இதோட நமக்கு நவுன் அப்படிங்கிற பார்ட் வந்து முடியுது. இதுக்கு அடுத்ததாக நம்ம ப்ரொனவுன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நவுனை நம்ம முடிச்சாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தனாக்கா அந்த குறிப்பிட்ட வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே மறக்காமல் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கானது மட்டும் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள், அப்புறம் யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ஆங்கிலம் அப்படிங்கிறது கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க யூடியூப்பில் ஃப்ரீயாக தான் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் தரக்கூடிய ஆதரவு இதுதான். அப்புறம் மறக்காமல் இன்னொரு விஷயத்தையும் செஞ்சுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தான் உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும்.